நம் ஐயா அவர்கள் தொடர்ந்து வன்னிய சமூகத்துக்கு உரிமையான இடஒதுக்கீட்டை பெற்றாக வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து போராடி பல போராட்டங்களையும் பல வெற்றி போராட்டங்களையும் நடத்தி இட பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பெற்றுத் தந்தார். ஆனால் அந்த தனி இடஒதுக்கீடு நமக்கு சில நயவஞ்சகர்களால் நம்மை முடக்கி போட்டுள்ளது. மீண்டும் வன்னியர்களுக்குரிய பத்து புள்ளி அஞ்சு இட சதவீத ஒதுக்கீட்டை சட்ட ரீதியில் அளித்திட மீண்டும் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த போராட்டத்தின் மூலம் தமிழக அரசிற்கு வலியுறுத்த இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நமக்கு அறிவித்துள்ளார்கள். தமிழக அரசு உடனடியாக வன்னியர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை உடனே வழங்கிட வேண்டும் என்றும் அதற்கான உரிய சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். வன்னியர்களுக்கு மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்கள் அவர்களுக்கும் ஐயா அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு பெற்றுத்தந்த பெருமை மிக்கவர் நம் ஐயா அவர்கள். தமிழகத்தில் உள்ள சமூக மக்களின் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சாதிவாரி இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக நம் ஐயா அவர்கள் போராடி வருகின்றார். இதைத் தொடர்ந்து மத்திய அரசு அவர்கள் பல மாநிலங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தார்கள். ஆனால் நம் நம்ம நமது அண்டை மாநிலமான கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை அமுல்படுத்தினார்கள். ஆனால் நம் நமது சமூக நீதியின் பிறப்பிடமாக விளங்கும் தமிழகத்தின் அதை நிறைவேற்றாமல் தமிழக அரசு நமக்கு வருத்தமாக இருக்கின்றது, நம் வேதனையாகவும் இருக்கின்றது. தன் வாழ்நாள் முழுவதும் தன் சமூக மக்களின் நலனுக்காக மட்டுமே செலவிட்டு அவரோடு உடன் நிற்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவரின் கடமையாகும். ஐயா என்று ஒருவர் இல்லை என்றால் நாம் எல்லாம் யாருமே இல்லை. ஆகவே நம் ஐயா அவர்கள் நம் ஐயாவே நம்முடைய ஒரே தலைவர் ஆவார். மாறாக நான் தான் தலைவர், நான் தான் தலைவி என்று கூறிக்கொண்டு நூறு நாட்கள் சொகுசு பயணம் புறப்படுபவர்கள் மத்தியில் அரை நூற்றாண்டாக ஐயா அவர்கள் கிராமங்கள் தோறும் நடந்து நடந்தே இயக்கத்தை கட்டி காத்து ஐயாவை மறந்துவிட்டு கட்சியை பிளவுபடுத்தி வருகிறார்கள். இவற்றையெல்லாம் முறியடிக்க ஐயாவின் கரத்தை வலுப்படுத்துவோ வேண்டும். அன்றைக்கு ஐயா கட்சியை உருவாக்கிய போது சீனிலேயே இல்லாதவர்கள் எல்லாம் இன்று நாங்களே கட்சி என்று சீன் போடுகிறார்கள். ஐயா தன் அயராத உழைப்பால் வளர வளர்த்தெடுத்த இந்த இயக்கத்தின் கனிகளை அறுவடை செய்து கொண்டு அன்று அவரையே நிற்கதியாக்க நினைக்கிறார்கள். அதெல்லாம் இங்கு நடக்கவே நடக்காது. இதற்கெல்லாம் நீங்கள் எல்லோரும் இங்கே இருக்கின்றீர்கள். இங்கே நம் உரிமையை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் வென்றெடுப்போம், வெற்றி பெறுவோம் என்று கூறி இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் உயிரின மேலான அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். உங்களை எல்லாம் பார்த்து மகிழக்கூடியவர், உங்களுக்காக நமக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் வாழ் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற, எந்த பதவிக்கும் போகல, வாழ்க்கையே மக்களின் உரிமைக்கு போராடுகிற ஒரு சமூக நீதி காவலர், இந்த போராட்டத்தினுடைய தலைவர், வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவரையா அவர்களே, இங்கே பேசி அமர்ந்திருக்கிற உங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிற உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய செயல் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரியார் ஸ்ரீகாந்தி அவர்களே, இந்த போராட்டம் மக்கள் வாழ்வதற்கான உரிமை போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மருத்துவரையா அவர்கள் இயக்கம் தொடங்கி இன்று வரை நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் சமூக நீதிக்கு போராடுகிற ஒரு மகத்தான சக்தி, மாமனிதர், மாபெரும் தலைவர் மருத்துவரையா அவர்கள் என்பதை இந்த நாடு சொல்லிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு சொல்லுகிறது, இந்திய நாட்டில் எல்லா தலைவர்களும் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் சமூக நீதியினுடைய ஒரு அங்கம் இடஒதுக்கீடு. சமூக நீதி என்றால் என்ன? மனிதர்கள் சேர்ந்து வாழக்கூடிய இந்த கூட்டம், மனித தொகுப்புக்கு சமூகம் என்று சொல்லுகிறோம். அதில் அநீதி இருக்கிறது, அதுதான் நீதி வேண்டும் என்று கேட்கிறோம், சமூக நீதி. இங்கே வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கிற பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, பட்டியலின, பழங்குடியின, சிறுபான்மை, முன்னேறிய வகுப்பினர் எல்லாருக்கும் உரிய பங்கு வழங்க வேண்டும் என்பதுதான் ஐயா அவர்களின் நோக்கம். ஆகவேதான் இந்த போராட்டத்தின் மிக முக்கிய மூன்று நோக்கங்கள். ஒன்று, தமிழக அரசு காலந்தாழ்த்தாமல் தட்டி கழிக்காமல் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தப்பட வேண்டும். இது முதலாவது போராட்டத்தினுடைய நோக்கம். இரண்டாவது, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டமாக்கப்பட்டு நிறைவேற்றப்படாமல் காலந்தாழ்த்தப்பட்டு வருகிறது. இது கைக்கு எட்டியது, வாய்க்கு எட்டவில்லை. இது கண்டனத்துக்குரியது. தமிழக அரசு இனியும் காலந்தாழ்த்தாமல் அந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான போராட்டம். அதே நேரத்தில் இது நாட்டில் இருக்கிற ஐயா சொல்லுவாங்க, முன்னூத்தி இருபத்தி நாலு சாதிகள் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு சாதிக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். பிராமணர்லேருந்து நரிக்குறவர் வரையில எல்லா சமுதாயத்திற்கும் உரிய பங்கீடு பகிர்ந்து வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஐயா அவர்களின் நோக்கம். இதை மூன்றையும் வலியுறுத்தி சென்னையில் ஐயா தலைமையில் போராட்டம். இன்னைக்கு பல ஆயிரம் பேர் இங்கே வந்திருக்கிறீங்க. இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் போராட்டம். காலையில் சொன்னாங்க, கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, கடலூர் மாவட்டத்தில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் திரண்டிருக்கிறார்கள்.
தருமபுரி மாவட்டத்தில் எட்டாயிரம் பேர் திரண்டிருக்கிறார்கள், சேலம் மாவட்டத்தில் பதினையாயிரம் பேர் திரண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்துட்டு இருக்குது. அப்ப பார்த்தீங்கன்னா ஐயாவினுடைய வழிகாட்டுதலோடு போராடுகிற இந்த போராட்டம் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்றிருக்கிற ஒரு போராட்டம் என்பதை அரசு உணர வேண்டும். இன்னைக்கு ஐயா உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு என்ன போராட்டம் நடத்தினாலும் உட்கார்ந்த இடத்துலயே சொன்னா நடக்கும். அதோட ஐயா தைலாபுரம் தோட்டத்தில் உட்கார்ந்துக்கிட்டு செய்தியாளர்களை சந்திச்சு இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சின்னம் மாம்பழ சின்னம், மற்ற கூட்டணி கட்சிகளுடைய சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று தைலாபுரம் தோட்டத்தில் இருந்து சொன்னால் ஒட்டுமொத்தமாக பெரும்பாலான மக்கள் ஐயா சொல்லை கேட்டு வாக்களிப்பார்கள். இன்னைக்கு ஐயா எண்பத் எண்பதுல சங்க இயக்கம் தொடங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பெரிய சக்தி, எவ்வளோ பெரிய வெற்றி. மத்திய அமைச்சர்கள் மருத்துவர் அன்புமணி மத்திய அமைச்சர், ஏ கே மூர்த்தி, வேலு, இப்படி நிறைய பேர் மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் வந்தாங்க. வந்துட்டு இது கட்சி எனக்கு தான் சொந்தம்னா ஐயா மனசு எப்படி இருக்கும் நீ நினச்சி பாருங்க. நெல் பயிரிட்டாச்சு, நெல் பயிரிடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், அறுவடை செஞ்சு விளைக்கணும், விளைய வைக்கணுமில்ல. இந்த நெல் வயலும் எனக்கு தான் சொந்தம்னா பயிரிட்ட விவசாயிக்கு எப்படி இருக்கும், நிலத்துக்கு சொந்தக்காரருக்கு எப்படி இருக்கும்? அந்த வேதனை மருத்துவரையாவுக்கு இருக்குமா இருக்காதா? அந்த சூழலில் மருத்துவரையா அவர்களின் பின்னால் நிற்கிறோம், இதோ ஐயா அவர்களை நாங்கள் நிற்கிறோம் என்று இந்த போராட்டத்தில் வந்திருக்கிறீர்கள். லட்சக்கணக்கானவர்கள் வந்திருக்கிறீர்கள். அதனால ஐயாவுக்கு இணை ஐயா தான், யாரும் ஐயாவுக்கு இணையாக முடியாது. ஐயாவுக்கு இணையாக முடியுமா? ஆமா, ஐயா என்ன ஐயா தான், அவர் தான், அவர் தான் வழிகாட்டி, அவர் மூத்த தலைவர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களை கேளுங்க. இன்னைக்கு ஐயா அப்போலோ மருத்துவமனையில் ஒன்றும் இல்லை, ஒரு பரிசோதனைக்கு தான் போனாங்க, ஒரே நாள் தான். எவ்வளோ தலைவர்கள் வந்து பார்த்தாங்க. நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகிறார், நாட்டின் மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று சொல்லுகிறார். இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் பேசுகிறார்கள். இப்ப சமூக நீதிக்கு இங்க போராடுறாங்க. ஐயா அகில இந்திய சமூக நீதி போராட்டம்னு டெல்லியில நடத்தினாங்க. எல்லா மாநிலத்துக்கும் போய் ஆதரவு கேட்டாங்க. டெல்லியில் நடத்துகிற மாநாட்டுக்கு மத்திய அமைச்சர்கள், பிரதமர் வரல, வாஜ்பாய் வேற ஆள வேற ஒருத்தர் அனுப்பிச்சாங்க. மத்திய அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் எல்லா கட்சிகளும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதை கலந்து கொண்டு நான் சொல்லுங்க, இதை அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற மறைந்த ஒரு மூத்த தலைவர் ராஜேஷ் பைலட் சொன்னார். என்ன சொன்னார்? மாநாடு இவ்வளோ பெரிய மாநாடு நடக்குது, இந்த மாநாட்டை நடத்துவதற்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் முன்னேறிய வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பட்டியலின வகுப்பினர், பழங்குடியின வகுப்பினர், சிறுபான்மை எல்லாத்துக்கும் சரியா இடஒதுக்கீட்டை பிரித்து கொடுன்னு சொல்லி டெல்லிக்கு வந்து மாநாடு நடத்துகிறாரு. இவர் சாதாரணமானவர் அல்ல. இந்த மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன், எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார். அதில் ஒரு ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க, என்ன தீர்மானம் சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னாங்க. இந்திய நாட்டுக்கு அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் நல கூட்டமைப்பின் தலைவர் மருத்துவர் ஐயா என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன். சொன்னோடனே எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. நீ நினைச்சு பாருங்க, அப்ப தமிழ்நாட்டுக்கு சமூக நீதி கேட்கிறாரா? இந்திய அளவில் தமிழ்நாட்டில் ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தவர்கள், மிக பிற்படுத்தப்பட்டவர்கள், வன்னியர்கள் உள்ளிட்ட நூற்றி எட்டு ஜாதி, இப்போ நூற்றி பதினஞ்சு ஜாதியை சேர்த்துட்டாங்க. அதனால இந்த மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, மா அருந்ததியர்களுக்கு மூணு விழுக்காடு, இன்னைக்கு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு. எப்படி வந்துச்சு? யாரால வந்துச்சு? எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் போராட்டம் நடத்துறாங்க. இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு சட்டமானதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர்கிட்ட நான் கைபேசியில் போட்டு கொடுத்தேன். அப்புறம் அவர் பேசுகிறார், நானும் கூட இருந்தேன். ஐயா உங்களுக்கு சந்தோஷம் தானா, திருப்தி தானா? உங்களுக்காக தான் இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டு சட்டமாக்கணும்னு சொன்னார். அன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் கூட இருந்தார். அவர் சொன்னார், அவர் என்ன சொன்னார்னா, ஐயா உங்கள் நான் அன்னைக்கு சொன்ன வார்த்தை, உங்கள் நாற்பது வருஷ போராட்டத்துக்கு கிடைத்த பலன் இந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு சொன்னார். அதுக்கு பிறகு வந்த இன்றைய அரசும் உயர்நீதிமன்றம் போனாங்க, தீர்ப்பு பெற்றுக் கொடுத்தாங்க, அரசாணை போட்டாங்க. அதோட பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தையும் அமைச்சு இதுக்கு முயற்சி எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நடக்கலை. முயற்சி எடுத்தாங்க, நடக்கலை. காணல் நீராக போயிடுச்சு. கை கேட்டுனது வாய் கேட்டல. உடனே நிறைவேற்றணுமா வேண்டாமா? இப்போ தேர்தல் நேரம், ஐயா கூட சொல்லியிருக்கிறாங்க, நான் தமிழக அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்வது, இது சமூக நீதி மிக முக்கியமான பிரச்சனை. பெரும்பான்மையாக இருக்கிற வன்னியர்கள் முன்னேறல, குடிசை வீடுகளை வாழ்கிறாங்க. வீட்டுக்கு முன்னால் ஆட்டுக்குட்டியும் கண்ணுக்குட்டி மாட்டுக்கண்ணு வச்சிட்டு இருக்கிறாங்க. வாழ்நிலை பாருங்க, குடிசையில் அதிகமாக வாழக்கூடியவர்கள் வன்னியர்கள். அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தை பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மாவட்டம் வட மாவட்டங்கள், வன்னியர் மாவட்டங்கள். அப்போ இவங்க முன்னேற வேண்டாமா? வன்னியர்கள் முன்னேறாமல் தமிழ்நாடு எப்படி முன்னேறும்? முன்னேறிய மாநிலமாக சொல்ல முடியுமா? ஆகவே வன்னியர்களுக்கு உண்டான பங்கை பிரித்து கொடுங்கள். அதை போலவே எல்லா ஜாதிக்கும் சரியான பங்கை பிரித்து கொடுங்கன்னு சொல்றதா ஐயா இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். எல்லா ஜாதிக்கும் உரிய பங்கை பிரித்து கொடுங்க. அதற்காக அடித்தளமாக இருப்பது ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
இன்னைக்கு ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கா, தெலுங்கானா, பீகார், ஒடிசா இந்த மாநிலத்தில் நடத்தியாச்சு. இப்ப சமூக நீதியுடைய பிறப்பிடம்னு சொல்றோம், சமூக நீதியுடைய தொட்டில்னு சொல்றோம். தமிழ்நாட்டில் நிறைவேற்றணுமா வேண்டாமா? ஆகவே சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக தமிழக அரசு நடத்த வேண்டும். இது ஐயா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நாங்களும் சட்டமன்றத்தில் வற்புறுத்தி பேசணும், வெளிநடப்பு பண்ணோம், ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணோம் சட்டமன்றத்துக்குள்ளேயே. ஆகவே தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு நடத்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். எல்லா சாதிக்கும் உரிய இடஒதுக்கீடு நடத்தப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இதை வென்றெடுக்க கொடுப்பவர், நல்ல ஞாபகம் வச்சுக்குவாங்க, இதையெல்லாம் வென்று கொடுத்து வென்றெடுக்கக்கூடிய ஒரு சக்தி மகாசக்தி மாமனிதர் மருத்துரையா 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 அவர்கள் காலத்தில் பெற்று தருவார். மருத்துரையா காலத்தில் பேரெல்லாம் எப்போது நடக்குமா? நடக்கவே நடக்காது. யாரால் முடியும்? இது யாரால் முடியும்? ஐயாவால் முடியும். யாரால் முடியும்? ஆமா, ஐயா பின்னால் எல்லாம் நிற்கிறோம், நிற்கிறோம் தானே. தமிழ்நாடு திரண்டு வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் மிகப்பெரிய போராட்டத்தை ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள். அதற்கு அரசு வழிவிட வழிவிடக்கூடாது, இடம் கொடுக்காமல் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு இந்த போராட்டத்தில் பங்கேற்ற பாரு, வெயிலில் நம்ம சகோதரிகள்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயாவை பார்க்கணும் போராட்டம்னு வந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த செய்தியை நாட்டுக்கு நான் ஊடக நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் இது எல்லாருக்குமான சமூக நீதி. இந்த செய்தியை பெரிய செய்தியை நாட்டுக்கும் உலகுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று ஊடக நண்பர்களை கேட்டுக்கொண்டு, எவ்வளோ நெருக்கடியாக இருந்தால் கூட இந்த சாலையில் பாருங்க முழுசாக அடைச்சி பாதுகாப்பு கொடுத்த அனுமதி கொடுத்த காவல்துறை நண்பர்களுக்கு, மாநகராட்சி காவல்துறை நண்பர்களுக்கு, அதிகாரிகளுக்கு நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு ஏற்பாடு செய்தவர்கள், உழைத்தவர்கள் பூபதி உள்ளிட்ட எல்லாரும், பூபதி மாவட்ட செயலாளர், வட்ட பகுதி செயலாளர்கள், அதே மாதிரி நம்முடைய மூத்த நிர்வாகிகள் திருக்கச்சூர், ஆறுமுகம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஐயா தலைமையில் அணிவகுப்போம். நாளை இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஐயா வெற்றி கூட்டணியை அமைப்பார், வெற்றி கூட்டணியை அமைப்பார். பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னத்தில் அங்கீகாரம் பெறும். அதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு நல்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை வெற்றி போராட்டமாக அனைவருக்கும் நன்றி நன்றி என நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.